ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம 10ஆம் வகுப்பு இயற்கணிதத்தில் எடுத்துக்காட்டு 3.22 பார்க்கலாமா? அதில் என்ன கொடுத்துருக்காங்க? 9 எக்ஸின் அடுக்கு 4 ப்ளஸ் 12 எக்ஸின் அடுக்கு 3 ப்ளஸ் 28 எக்ஸின் அடுக்கு 2 ப்ளஸ் இங்கே ஏதோ நம்பர் கொடுக்காம நமக்கு ஏ பின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். எப்படின்னா நமக்கு இது ஒரு முழு வர்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழு வர்க்கம்னா நமக்கு என்ன? கீழே நம்ம டிவிஷன்ல பண்ணும் போது நமக்கு கீழே வந்து 0 வரணும். அதுதான் நம்ம முழு வர்க்கம்னு சொல்லுவோம். அப்படி 0 வந்துச்சுன்னா இந்த இதோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். எப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இந்த டேர்மை உள்ள எழுதிக்கலாம். 9 எக்ஸின் அடுக்கு 4 12 எக்ஸின் அடுக்கு 3 ப்ளஸ் 28 எக்ஸின் அடுக்கு 2 ப்ளஸ் ஏஎக்ஸ் ப்ளஸ் பி. இப்போ வந்து நம்ம எப்பயும் போல இந்த இதை எப்படி வர்க்கம் கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாமா? இப்போ இந்த இதுக்கு முழு வர்க்கம் என்ன? எக்ஸின் அடுக்கு 4. இந்த இதை எப்படி எழுதலாம்? 3 இன்ட்டு 3 எழுதலாமா? அப்போ 3 எக்ஸின் அடுக்கு 2 பாதியா பிரிக்கிறது. எப்படின்னா 3 9 எக்ஸ் ஸ்கொயர்டு எப்படி பிரிக்கலாம்? எக்ஸ் பவர் 4 எப்படி பிரிக்கலாம்? எக்ஸ் ஸ்கொயர்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்னு பிரிக்கலாமா? கூட்டணும்னா எனக்கு 4 வரும். அப்ப இந்த இதை எப்படி எழுதலாம்? 3 எக்ஸின் அடுக்கு 2. இது ரெண்டு இதை வந்து பாதியா பிரிக்கணும். அப்ப 3 எக்ஸின் அடுக்கு 2 3 எக்ஸின் அடுக்கு. எதுக்காக இப்படி பண்றோம்? நமக்கு முதல் இது வந்து கேன்சல் ஆகணும், அதுக்காக. ஓகேவா? மும்மூணா 9 எக்ஸின் அடுக்கு 4. இப்போ இந்த இது நமக்கு கேன்சல் மைனஸ் சைன். இப்போ இந்த இதில் நம்ம குறியை சேஞ்ச் பண்ணாம நமக்கு கேன்சல் ஆயிடுமா? இந்த இது கேன்சல் ஆயிடும். நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் ரெண்டு டேர்மை மட்டும் கீழே இறக்குவோமா? அதே மாதிரி ரெண்டு இதை மட்டும் கீழே இறக்குவோம். 12 எக்ஸின் அடுக்கு 3 ப்ளஸ் 28 எக்ஸின் அடுக்கு 2 இறக்கணும். இறக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? எப்பயுமே இந்த மேலே உள்ள டேர்மை வந்து மேலே உள்ள டேர்மை இரண்டால பெருக்கி எழுதணும். பெருக்கணும்னா நமக்கு என்ன வரும்? முவிரன் 6 எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்குமா? 6 எக்ஸ் ஸ்கொயர்ட் 6 எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்குமா? அடுத்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்? இந்த முதல் இதையும் இந்த முதல் இதையும் நம்ம வகுக்கணுமா? 12 எக்ஸின் அடுக்கு 3 வகுத்தல் 6 எக்ஸின் அடுக்கு 2. ஓராறு 6 ஈராறு 12. இங்கே எக்ஸின் அடுக்கு 2 போயிடுச்சுன்னா இங்கே 3ல 2 போயிடுச்சுன்னா நமக்கு பேலன்ஸ் 1 ஆயிடும். அப்ப 2x 2 எக்ஸால நம்ம பெருக்கணும்னா தான் நமக்கு 12 எக்ஸின் அடுக்கு 3ன்னு வரும். இந்த முதல் இது கேன்சல் ஆகும். ஓகேவா? அப்ப நம்ம 2 எக்ஸை ரெண்டு இடத்துலையுமே போடணும். 2x இங்கேயும் போடணும் 2x. இப்ப 2 எக்ஸால இந்த 2 எக்ஸால இந்த ரெண்டையும் பெருக்கணும். அப்படி பெருக்கினா தானே நமக்கு 12 கிடைக்கும். அப்ப 6 2 12, எக்ஸின் அடுக்கு 2 இருக்கு, இங்கே ஒரு 1 இருக்கு. அப்ப 3 ஆயிடுமா? எக்ஸின் அடுக்கு 3 பிளஸ் 2 2 4 எக்ஸின் அடுக்கு 2 ஆயிடுமா? 1 1 2. இப்ப நம்ம இப்படி போட்டோம்னாட்டி என்ன ஆச்சு? முதல் இது நமக்கு கேன்சல் ஆயிடுமா?
அடுத்து இரண்டாவது இந்த இது 28ல நமக்கு 4 போச்சுன்னா 24 வருமா? 24 X square. நம்ம எப்பயும் போல கடைசி ரெண்டு டேர்மை நம்ம இறக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு டேர்ம் எழுதணும், அப்புறம் ரெண்டு ரெண்டு டேர்மா எடுக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏஎக்ஸ் பிளஸ் பி கடைசி ரெண்டு டேர்ம் இறக்கியாச்சா? இப்போ நம்ம அகைன் இந்த ரெண்டு டேர்ம் ஃபர்ஸ்ட் வந்து இந்த டேர்மை மட்டும் பெருக்கி போட்டோமா? இப்போ இந்த ரெண்டு டேர்மையும் நம்ம வந்து ரெண்டால பெருக்கி போடணும். ரெண்டால பெருக்கணும். அப்போ மூவிரெண்டு ஆறு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு ரெண்டா நான்கு எக்ஸ். அப்போ ஃபர்ஸ்ட் இதையும் இந்த ஃபர்ஸ்ட் இதையும் பாருங்க, எத்தனையால பெருக்குனா நமக்கு முதல் இது கேன்சல் ஆகும்னு பார்ப்போமா? ஆறு எக்ஸின் அடுக்கு 2, எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆயிடும். ஓர் ஆறு ஆறு, நாலு ஆறா 24. அப்ப நாலால பெருக்கணும். நாலால இங்கேயும் இங்கேயும் பெருக்கணும். பெருக்கணும்னா இந்த ஒரு நாளை வச்சு இந்த மூணு இதையும் பெருக்கணும். அப்பதான் நமக்கு முதல் இது கேன்சல் ஆகும். ஆறு நாங்க 24 எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் நானாங்க 16 எக்ஸ் பிளஸ் நானாங்க 16. இப்ப நம்ம குறிய மாத்தணும். ஏன் மாத்தணும்னா அப்பதானே நமக்கு முதல் இது கேன்சல் ஆகும். அப்ப குறிய மாத்தணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிய மாத்தணும்னா நமக்கு முதல் இது கேன்சல் ஆயிடும். இப்ப நமக்கு கேள்வியில என்ன கொடுத்திருந்தாங்க? இது ஒரு முழு வர்க்கம்னு சொல்லியிருந்தாங்க. முழு வர்க்கம்னா நம்ம என்ன சொன்னோம்? நமக்கு வந்து பேலன்ஸ் கீழே 0ன்னு வரணும்னு சொன்னோமா? அப்ப இந்த இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஏஎக்ஸ் நமக்கு கூட்டல்ல இருக்கா, அதாவது கழித்தல், நம்ம குறிய மாத்திட்டோம்ல, கழித்தல் 16, நமக்கு என்ன கிடைக்கணும்? ஆன்சர் 0ன்னு கிடைக்கணும். ஓகேவா? அப்ப இதையும் அதே மாதிரி பி இங்க குறி நம்ம என்ன மாத்தணும்? மைனஸா மாத்தணும். மைனஸ் 16 ஈக்குவல் டு 0. இங்க குறி ஏன் மாத்தணும்? இந்த முதல்
முதல் இது கேன்சல் ஆகணும், அதுக்காக நம்ம இந்த குறியை மாற்றுறோம்.
இருக்கா? அப்ப ஏஎக்ஸ் is equal to 16. இங்க மைனஸா இருக்கிறது இங்கிட்டு வரும்போது பிளஸ் ஆயிடும். மைனஸ் எக்ஸ் கேன்சல் ஆயிடும். ஏ is equal to 16. அப்ப பி is equal to மைனஸா இருக்கிறது பிளஸ் ஆயிரும். பியோட மதிப்பு 16. அப்ப ஏவோட மதிப்பு 16, பியோட மதிப்பும் 16 நமக்கு.
சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க.